நேரலை போட்டாச்சு, நேரலை போட்டாச்சு. என்ன
ரொம்ப தான் மண்டை காய வச்சால
அப்படியே செத்த நேரம் பிடிங்க, கோபுரத்தை பக்கம் காமிச்சு. செத்த நேரம் கோபுரத்தை காட்சியை பிடிங்க.
மேலே எடுத்துட்டீங்களா?
சும்மா பிடிங்க சாமி, சும்மா பிடிங்க, எங்கே வேணாலும் காமிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியட்டும். இன்னும் யாரும் பார்க்கல, இன்னும் பார்வையாளர் வரல.
ஓ, பிடிக்கக்கூடாதா?
அப்படியே சும்மா சும்மா அப்படியே காட்டுங்க.
அதான் சார் டெய்லி.
இந்த கையையே வச்சிடாங்க நடுவில், ஓடிடும் அப்புறம்.
இல்லை இல்லை, ஏன் எல்லாம் தான் பிடிக்கிறாங்களே, என்ன வரவன் எவன் பிடிக்காம போகிறான்? முக்கால்வாசி செல்ஃபி எடுக்க தான் வரானுங்க.
இது போட்டால் இல்லை,
ஆ,
நேரடி ஒளிபரப்பு இங்கேருந்து எல்லா உலகத்துக்கே தெரியும். இது நேரடி ஒளிபரப்பு, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து நேரடி.
எல்லாத்துக்கும் போட்டுக்க
இப்போ உங்கள் செல் உங்கள் செல்லில் இருந்தாலும் என் என்னுடைய சேனலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
போடு. வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிறியா?
இது யூடியூப்பு, யூடியூப்பு சேனலில்.
யூடியூப்பா?
வாங்க, வணக்கம் வணக்கம்.
கார் தெரும அடிச்சானுங்க சதுரகரி குரூப்பெல்லாம்.
ஆ
சதுரகரி குரூப்பெல்லாம் கார் தெரும அடித்தாங்க. எல்லாம் ரவுண்டு கட்டி அடித்தாங்க.
ஆமாம், எங்க?
இங்கே தான் சதுரகரிக்காரரு.
ம் ம்
அது ஒரு பத்து நாற்பது பேர் வந்து பத்து பேர் இருக்கிறாங்க. நான் போகல,
ஆ
படுத்து கிடக்குது பள்ளத்தில்.
ம். ஆமாம், இப்போ இங்கே தான் படுக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, ஏதோ போகிற இழுத்து மூடி படுக்கிறது. என்ன சாமி,
பனியாவது கினியாவது இல்லை
பனி நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாது. பனி என்னத்தை பனி வந்து என்ன பண்ண போகுது?
நானே சரி இந்த ஆறு ருத்ரா முடிஞ்சு மட்டும் படுத்துக்கலாம். மழை காலம் முடிஞ்சு போச்சு, ஆறு ருத்ரா முடிஞ்சு போச்சு.
ஆமாம், அவ்வளோதான்.
இதெல்லாம் க்ளீன் பண்ணாலும் நம்ம பழைய இடத்துக்கு படுத்துக்கலாம்.
நாளைக்கு கூட்டு வாங்க வந்து.
நல்லா கூண்டுலாம் ஏற்றணும்.
அவங்களும் துப்புரவு பணியாளர் என்ன தான் பண்ணுவாங்க பாவம். வாங்க மகளே, வாங்க ஜெயா பொண்ணு, உங்களுக்கு இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நீ மத்தியானம் கோயிலில் பிஸியாக இருந்தனால உங்கள் லைவுக்கு நான் வர முடியலை. திருவிழாலாம் முடிந்து விட்டது. என்ன மகள் வந்தாங்க, டக்குனு லைவு போட்டு போயிட்டாங்களா? ரைட்டு. நமச்சிவாய். ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. இப்போ மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். சளிக்கு மருந்து சாப்பிட்றதுனால ஓரளவுக்கு தேவலம். ஓ நமச்சிவாய். சாமி எங்கே படுக்க போகிறீங்க ஐயா? எங்கே படுக்க? சரி சரி.
அவர் அண்டர் கிரவுண்டுக்கு போகிறார்.
ஆ போடு போடு. நமச்சிவாய்.
ஏ படுங்க ஐயா,
ஆ சரி, போய்ட்டு வாங்க, போய்ட்டு வாங்க, போய்ட்டு வாங்க.
படுங்க ஐயா.
மகளே இரவு என்ன சாப்பிட்டீங்க? மக மகளே ஜெயா பொண்ணு. ஐயா உடம்பு சரியாயிடுச்சா? இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா, இப்போ கொஞ்சம் தேவலாம். இரவு என்ன டிஃபன்?
இப்போ கொரோனா நல்லா இருக்காம்மா? பேசுறது நல்லா இருக்கா? ஏன்னா அன்னைக்கு பேச முடியாமல் பேசினேன். ம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். வெஜிடபிள் வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டேன். ஓ அப்படியா? இட்லி சிக்கன் குழம்பு சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சந்தோஷம். இப்போ சவுண்டு பரவாயில்லையா? அன்னைக்கு என்னால் பேச முடியலம்மா, சளி தொண்டையை அடைச்சிக்கிட்டு பேசவே முடியல. அதோட நான் முப்பத்தி நாலாவது செகண்ட்லேயே நிப்பாட்டிட்டேன் லைவை. இப்போ டானிக்கு ரெண்டு நாளாக இப்போ டானிக்கு இந்த பொடி ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கேன், சளிக்காக பொடி சாப்பிட்டுட்ருக்கேன். வாருங்கள், உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ஐயா வாங்க வாங்க முருகன், உங்களுக்கு இனிய இரவு வணக்கம். முருகன் தானே? எப்படி இருக்கீங்க? டியூட்டியில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. ம் சரி ஐயா, உடம்பு பார்த்துங்க. சரிங்க சரி மகளே, இப்போ பார்த்துக்கிறேம்மா. அதான் பார்த்துக்கப்பா. சளிக்காக பொடி வாங்கி, நாட்டு மருந்து பொடி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் தேவலாம். அப்படி இருந்தாலும் தொண்டை கர கர கரன்னு அறுத்துக்கிட்டு இருக்கு. உத்தரகோசமங்கையில் திருவிழா முடிந்து விட்டது. ஐயா முருகன் தான். சரிங்க சரியா, ரொம்ப நல்லதுய்யா.
ஐ ஆம் லைக். சந்தோஷம் சந்தோஷம், மகிழ்ச்சி முருகன் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ டியூட்டியில் தான் இருக்கீங்களா? எப்படி ரெஸ்ட்டில் இருக்கீங்களா?
திட்டத்தில் முதுகெலும்பாக இருந்த ஒரு
நான் வீட்டில் தான் இருக்கேன் ஐயா. சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தான் சாப்பிடணும். நான் சாப்பிட்டேன் முருகன்.
சிறந்த
நான் வந்து வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டேன்.
லட்சக்கணக்கில் உதிரி பொருட்களை மாற்றினர்.
சாப்பிட்டுட்டு தான் லைவ் போட்டேன்.
ஆனால் இயந்திரத்தின் உண்மையான குறைபாடு என்னவென்று யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கில் நஷ்டம் ஏற்படுகிறது.
ஓகே ஐயா, குட் நைட், பாய். சரி மகளே, பாய் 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 பாய்.
இந்த நிறுவனம் ஜோக் அல்ல. இந்த திட்டத்தில் கோடிக்கணக்கில் பணம் போட்டோம் என்றார். ஒரு சீனியர் பொறியாளர்,
பாய்மா பாய்மா பாய்மா. சந்தோஷம், மகிழ்ச்சி.
வருடக்கணக்கில் இயந்திரம் மூடியிருந்தால் நிறுவனம் பெரும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே இன்று முழு சிஸ்டத்தையும் மீண்டும் சோதியுங்கள். எனக்கு நாளைக்குள் முன்னேற்றம் வேண்டும். இல்லையெனில் அனைவரையும் சஸ்பெண்ட் செய்வேன் என்று உத்தரவிட்டார். அப்படியே கோபமாக மீட்டிங் அறையிலிருந்து வெளியே சென்றார். உரிமையாளர் வெளியே வந்தபோது நுழைவாயிலில் நடைபாதையில் உட்கார்ந்திருந்த பதினைந்து வயது சிறுவன் மீது அவன் பார்வை விழுந்தது. கையில் பிரஷ், பாலிஷ் பாட்டில் மற்றும் பழைய துணியும் உடைகளில் தூசி, பக்கெட்டுகள் கிழிந்திருந்தன.
ம். லைவ் லைவ் போடுறேன்.
வெட்டல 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 பாண்டுரங்கா வெட்டல வெட்டல பாண்டுரங்கா
<laughs>
வெட்டல வெட்டல பாண்டுரங்கா வெட்டல வெட்டல பாண்டுரங்கா வெட்டல.
வாங்க லட்சுமி அம்மா, உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். லட்சுமி அம்மா எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லியிருக்கீங்க, சைடு ஹாய். எங்கே இருக்கீங்க ஐயா? உத்தரகோசமங்கையில் தான்மா இருக்கேன். திரு உத்தரகோசமங்கையில் தான் இருக்கிறேன். எப்படி இருக்கீங்க ஐயா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா லட்சுமி அம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மறுபடியும் லைவ் வந்து செல்லு புதுசா எடுத்துட்டீங்களா?
ஆ ஆமாம், லட்சுமி புதுசாக எடுத்தேன் பா ஃபைவ் ஜி. நெட்டு செலவே இல்லைடா. டூ டூ ஜிபி அதோட அன்லிமிட் ஓடிக்கிட்டே இருக்குது.
ஆ.
நம்மளால் சரி நெட்டு தான் புழங்க முடியல. நல்லா இருக்கேன் லட்சுமி அம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம்.
சாமி கேள்வி நாணம் கேட்போம் சாமி ரெண்டு பேரும்.
ம். உட்காருங்க, உட்காருங்க.
லைவ் போடுவியே, என்ன லைவ்?
உட்காருங்க.
இதெல்லாம் ஒரு லைவ். ஞாபகம் ஒரு கேள்வி ஞானம் போடுவோமா? அதை போடுவீங்களா?
உட்காருங்க. லைவ்ல உக்கா பேசுங்க.
ஆ பேசுவோம்.
ம்.
லைவ்ல லைவ்ல பேசுறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆ மனம் ஒரு குரங்கு, மனிதன் மனம் ஒரு குரங்கு, அங்கங்கே தவ்வும்.
ஆ. ம். ம். ம்.
ஆ மனங்கிறது மேலு மேல் மனம், ஆழ் மனம்.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு மனசு என்னன்னா மேல் மனத்தை தட்டி விட்டுட்டு ஆழ் மனசு கூட பேசணும்.
ம். ம். ம்.
யார் பேசுகிறீங்க, யார் யார் என்ன நினைக்கிறீங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அது எப் ஆமா.
யார் யார் என்ன கேள்வி கேட்குறீங்களோ கேளுங்க, பதில் இப்போ சொல்கிறேன் சொல்லுங்க.
அ ஐயா பதில் சொல்லுவார்.
கேள யார் யார் கேட்க போறீங்க கேளுங்க.
சி சின்னமணி ஐயா பதில் சொல்லுவார். யா யாருமே வரலையே.
ஜெய் ஸ்ரீ சீதாராம்.
ஜீரோவுல தான் இருக்கு. யாருமே காணோம்.
வரட்டும் வரட்டும், யார் வராங்கன்னு என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு விளக்கம் சொல்லுவோம். விட்டல விட்டல பாண்டுரங்கா விட்டல. யாராவது லைவ் வராங்களா என்னன்னு கேளுங்க. எத்தனை பேர் வருவாங்க சாமி?
என்ன மூணு பேர் லைக் போட்டிருக்காங்க. அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போடையேன். இப்போ ஆள் வரல.
வர மாட்டேங்காங்க என்ன?
அப்போ தொடர்ந்து லைவ் போட்டோம்னா வந்துடுவாங்க. நம்மளும் எல்லா லைவுக்கும் போகணும். போனால் தான் வருவாங்க. போகாமல் இருந்தால் யாரும் வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் லைவ் போடுறீங்க, நான் உங்கள் லைவுக்கு வருவேன். நீங்கள் என் லைவுக்கு வருவீங்க, அவ்வளோதான்.
ஆமாம், அப்படிதான் வரும்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ அவங்க லைவுக்கு நம்ம போனோம், நம்ம லைவுக்கு அவங்க வருவாங்க.
லைவ்ல வந்து வரும்போது நம்ம வந்து இதை தொடர்ந்துட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் வரைக்கும் வந்துடுறாங்க.
ம். ஆ. இப்போ இப்போ ரெண்டு அதுக்கு என்ன இப்போ மறுபடியும் ஆரம்பிப்போம்.
குறைஞ்சது நூறு இரநூறு பேராவது வந்துடுவாங்க. நீங்கள் அதை விட்டுட்டீங்கல்ல இடையில.
ஆரம்பிச்சாச்சுல. ஜனவரி ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சிருவோன்னு ஆரம்பிச்சாச்சுல. ஆமாம். அப்படியே ஓடட்டும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம். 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 ஒருத்தரும் இல்லை, ஜீரோவில் தான் இருக்குது. சும்மா தான் ஓடுது. ஓடட்டும். ம். ம். ம்.
பாக்கெட்டுகள் திறந்திருந்தன. ஆனால் அதன் கண்களில் எந்த
இவர் வேறு சாமியா நைஸாக அதை ஆஃப் பண்ணுங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு. சாமி கொஞ்சம் ஐயா கொஞ்சம் சவுண்டு கம்மியாக வைங்க.
உள்ளே சென்றார். அவ்வப்போது டீ விற்கும் நபரும் உள்ளே சென்றார். இயந்திரங்களை.
இப்போ நம்ம சேனல் வச்சுருக்கோம்ல, யூடியூப் சேனல் பாருங்கள். ஐயா உத்தரகோசமங்கையில் எல்லா ஜாமானும் இருக்கும். உத்தராட்சம்,
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு விஜய் டிவின்னு விஜய்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
மாலை, அனைத்து பூஜைக்கு உள்ள அனைத்து பொருளும் ஐயா கிட்ட இருக்கும். உத்தரகோசமங்கை வந்தீங்கன்னா வாசலில் ஐயா தேரடிக்கு எய்த்தாப்புல கடை வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா பூஜை பொருள் அனைத்தும் இருக்கும்.
விஜய் டிவியா விஜய் டிவி.
ஆமாம்,
அம்மா சீக்கிரம் வாங்க, அடைக்கிற டைம் திரும்ப வர்ற டைம் தான்.
அடைச்சாச்சு. அப்புறம் என்ன அடைக்கிற டைம் கோயிலில் அடைச்சாச்சுல, அப்புறம் என்ன. ராம்நாடு. ஆமாம் ஆமாம் ஆமாங்கம்மா லட்சுமி அம்மா, ராம்நாட்டில் இருக்கீங்களா? மக்கள் யாரும் வரல, நகரட்டும். சும்மா அப்படி காமிச்சிட்டு அடுத்த ஜாம பூஜை முடிந்து மக்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். நாலாவது லைக் செய்து விட்டேன் சிவாப்பா. வணக்கம், வாழ்க வளம். வாங்க மகளே பத்மா, உங்களுக்கு இனிய வணக்கம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி மகளே பத்மா. எப்போ பார்த்தாலும் உங்கள் லைவ் மௌன லைவாகவே போகுது, பேசவே மாட்டேங்கிறீங்களா அம்மா? எப்படி இருக்கீங்க மகளே பத்மா? உத்தரகோச மங்கையில் ஆருத்ரா தரிசனம் முடிந்து விட்டது. இப்போ அடுத்த ஜாம பூஜை முடிந்து விட்டு மக்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள்.